சாதாரண ஆசா பாசங்களுக்கு உட்பட்ட மாணவனாக பல எதிர்கால கனவுகளுடன் இங்கிலாந்துக்கு இங்கிலாந்துக்குள் கால் பதித்தவன் தான் நான். இன்று நினைத்தாலும் எனக்கு சிரிப்பாக இருக்கிறது. இங்கிலாந்தில் படித்துக் கொண்டிருக்கும் போது என் தந்தைக்கு எழுதிய கடிதம் ஒன்றில் ஐந்து வருடங்களில் திரும்பி வந்து ஒரு அதிநவீன கார் பழுது பார்க்கும் நிலையம் ஒன்றை நடத்தப் போகிறேன் என்று எழுதினேன். இந்த திங்கள் பொழுதிலே மங்கள வணக்கம் கூறி அன்பு நிறை தமிழ் நெஞ்சங்கள் அனைவரையும் வரவேற்று உங்களுக்கு எனது வணக்கங்களை செலுத்திக் கொள்கிறேன். என் உள்ளத்தில் என்றும் வீற்றிருந்து தொடர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் பிரபஞ்சத்தின் நாயகனாம் திரு அண்ணாமலை வாழ் அண்ணாமலையார் பாதம் பணிந்து சேவிக்கிறேன். தமிழெந்தன் உயிருக்கு நேராம், தமிழெந்தன் உடலுக்கு உரமாம், தமிழெந்தன் மூச்சுக்கு காற்றாம், தமிழ் அன்றி நான் வெறும் நீராம் என்று என்னை ஈன்று என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் அந்த தமிழ் அன்னைக்கு எனது பாதம் பணிந்து வணக்கங்களை செலுத்திக் கொள்ளுகிறேன். என் மனதிலே என் எழுத்துக்களுக்கும் பேச்சுக்கும் மானசீக குருவாக வீற்றிருந்து என்னை எனக்கு ஆசி வழங்கி அத்தனை ஆற்றல்களையும் வழங்கி கொண்டிருக்கும் கவியரசர் கண்ணதாசன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை, ஆசிகளை, அஞ்சலிகளை செலுத்திக் கொள்கிறேன். என்ன இது, சக்திதாசன் ஒவ்வொரு முறையும் ஒரு குழப்பமான தலைப்புடன் வருகிறானே, எம்மை குழப்ப போகிறானோ என்று நீங்கள் அச்சப்படலாம். பயப்படாதீர்கள் அன்பு உள்ளங்களே, நான் உங்களை குழப்பும் நோக்கத்தில் வரவில்லை. முத்தமிழின் பிறப்பிடமாம் தமிழகத்தின் தலைநகராம் சிங்கார சென்னையிலிருந்து இன்று உங்களுடன் உரையாடுவதில் மகிழ்கிறேன். நான் இன்று உங்கள் முன்னால் சொல்லப்போகும், உரையாற்றப் போகும் இந்த செய்தி உங்களுக்கு புதிதானதன்றல்ல. இது பல முறை பலரால் பேசப்பட்ட செய்திகளாக கூட இருக்கலாம். ஆனால் யார் இன்று நாம் எதை பேச எடுத்துக்கொண்டாலும் அது ஒரு புதிதான விடயமாக இருக்காது. அதை யாரோ எப்போதோ எங்கேயோ பேசியோ எழுதியோ தான் இருப்பார்கள். ஆனால் அதை பார்க்கும் விதம் வித்தியாசப்படும். இதற்காக ஒரு சிறு சின்ன உதாரணத்தை கூறிக்கொண்டு எனது பேச்சை ஆரம்பிக்கிறேன்.
அடிமைப்பெண் என்று ஒரு படம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். புரட்சி தலைவர் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களது ஒரு மிகப்பெரிய வெற்றி படம். அந்த படத்துக்கான ஒரு காட்சிக்கு பாடல் ஒன்று எழுதுவதற்காக அப்போது எம்ஜிஆர் மனதுக்கு உகந்தவராக இருந்த காவிய கவிஞர் வாலி அவர்கள் முயற்சித்தார். ஆனால் அவர் எழுதிய அந்த வரிகள் எதுவுமே புரட்சி நடிகர் எம்ஜிஆருக்கு பிடிக்கவில்லை. அப்போது எம்ஜிஆரோடு அத்தனை தூரம் ஒரு நல்ல உறவை பேண பேணாத ஒரு நிலையில் கவியரசர் கண்ணதாசன் இருக்கும்போது அவரை அணுகி அந்த பாடலுக்கு, அந்த காட்சிக்கு பாடலை கேட்டுள்ளார். அவர் அந்த பாடலை எழுதி கொடுத்தார். அப்போது அந்த அந்த பாடல்தான் நாம் அவரும் நாம் அனைவரும் இன்றும் கேட்டு ரசிக்கும் அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் என்ற அந்த பாடல். அந்த பாடலை கேட்டவுடன் எம்ஜிஆர் கவியரசருக்கு குறிப்பிட்டாராம், எத்தனையோ கவிஞர்கள் வானத்தையும் பார்க்கிறார்கள், பறவையையும் பார்க்கிறார்கள், ஆனால் அதை நீ பார்க்கும் கோணமோ மிகவும் வித்தியாசமாக இருக்கிறது என்று எம்ஜிஆர் மிகவும் அழகாக வியந்து அந்த பாடலை பாராட்டினார். இதை எதற்காக சொல்லுகிறேன் என்றால், ஒரே காட்சியை பல பேர் பார்க்கும்போது பல கோணங்களில் பார்ப்பார்கள், பல கோணங்களிலே விவரிக்கிறார் விவரிப்பார்கள். அத்தகைய வகையிலேதான் இன்று நான் பேசப்போகும் தலைப்பு கூட உங்களுக்கு முன்னால் கேட்டக்கூட சில விஷயங்களைத்தான் திருப்ப கூறுவது போல தென்பட்டாலும் கூட அதை பார்க்கும் கோணம் சில வேளைகளில் வித்தியாசப்படும் என்று நம்புகிறேன். நான் இந்த தலைப்பை எடுத்த நோக்கம், எதையும் பேசும்போது எம்மை சுற்றிய ஒரு அலசலை எடுக்கும் போது அங்கு சந்தேகங்களுக்கு இடம் இருக்காது. என்னை பற்றியே நான் பேசும்போது அங்கே யாரும் எதுவுமே என்னை கேட்க முடியாது. ஏனென்றால் என்னை பற்றிய உண்மைகளைத்தான் நான் என்னால் பேச முடியும். ஆன்மீகத்தின் வாசலுக்குள் நுழைந்து அதனுள் ஊடுருவும் நிலையிலேயே இங்கு இணைந்திருக்கும் பெரும் பான்மையினோர் இருக்கிறோம் என்பதுவே உண்மை. இந்த ஆன்மீக பாதையின் அடிப்படை எமக்குள் நாம் ஊடுருவி எம்மை நாமே அறிந்து கொள்வது என்கிறார்கள் அறிவிற் சிறந்தோர் பலர். இந்த என்னையே நான் அறிவது என்பதன் செயற்பாடு என்ன? அதனை செயலாக்குவது எப்படி? என்னை நான் அறிந்து கொண்டேன் என்று எப்போது தெரிந்து கொள்வது? இந்த தீராத கேள்விகள் என் உள்ளத்தில் தொடர்ந்து ஆழி அலைகள் கரையினிலே அடுத்தடுத்து விழுவது போல விழுந்து கொண்டே இருக்கும்.
விடைகள் இல்லா வினாக்கள் தாம் விந்தையான தேடலுக்குள் எம்மை விழுத்தி விடுகின்றன. சிலர் தேடலுக்கான பயணத்தில் களைத்து தேடலையே கைவிட்டு விடுகிறார்கள். சிலர் தேடலையே வாழ்க்கை என அனைத்தையும் துறந்து தேடலுக்குள் மூழ்கி விடுகிறார்கள். சரி, இப்போ இதற்கான வழிமுறைதான் என்ன எனும் சிந்தனை எழுகிறது. தேடல்கள் என்றுமே ஓயப் போவதில்லை. எமது தேடல்களின் தேவை முற்று பெற்று விட்டது என்று முடித்துவிட முடிவதில்லையே. இங்கேதான் முதலாவதாக மிக பெரும் கேள்வியான நான் யார் எனும் கேள்வி பூதாகரமாக எழுகிறது. இக்கேள்வி எழுவதற்கு நாம் ஞானிகளாக இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. இக்கேள்வி தொடர்ந்து எழுவதனால் எங்கே எம்மை ஒரு லூசு பயல் எனும் பட்டத்தை கட்டி ஒரு பக்கத்தில் இருத்தி விடுவார்களோ என்று அச்சப்பட்டு பலர் இக்கேள்விகளை விடையின்றி தமது உள்ளத்திலேயே புதைத்து விடுவார்கள். இன்று நாம் ஞானிகளாக போற்றும் பலரும் இக்கேள்விகளை பகிரங்கமாக சத்தமாக கேட்டதினால் சமுதாயத்தினால் ஆரம்பத்தில் லூசு பயல்கள் என பட்டம் கட்டப்பட்டவர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு உத்தர மேரூர் அருகே வாவூர் எனும் கிராமத்தில் பிறந்தவர் சேஷாஸ்திரி காமகோடி சாஸ்திரி அவர்கள். சிறு வயதில் ஆன்மீக நாட்டமுடையவராக நாட்டமுடையவராக இருந்த இவரின் தாயார் மரணிக்கும் போது அருணாசலா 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 என்று மூன்று முறை உச்சரித்ததினால் திருவண்ணாமலையை தேடிச் சென்று நான் யார் எனும் கேள்விக்கு விடைகாண முற்பட்டு சேஷாஸ்திரி சுவாமிகள் ஆனார். பாதாள லிங்கத்தின் முன்னால் பாம்பு போன்ற விலங்குகள் சூழ தியானத்தில் இருந்த ரமணரை மீட்டு உலகிற்கு ரமண மகரிஷியை அறிமுகப்படுத்தியவர் சேஷாஸ்திரி சுவாமிகளே. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு விருதுநகர் மாவட்டத்திலே திருச்சுழியில் பிறந்த வெங்கடராமன் எனும் குழந்தைக்கு அதனுடைய பதினாறாவது வயதில் ஏற்பட்ட ஒரு மரண அனுபவத்தினால் விளைந்ததே அக்குழந்தையின் உள்ளத்திலே எழுந்த நான் யார் எனும் கேள்வி. மரணிப்பது தன் உடலே அன்றி தனது ஆன்மாவல்ல எனும் உணர்ந்த உணர்தலினால் எழுந்த கேள்வியினால் விளைந்தவரே இந்நாளிலே நாமெல்லாம் வியந்து போற்றும் ரமண மகரிஷி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வாராணாசிக்கு அருகே உள்ள நார்தாரா என்னும் கிராமத்தில் பிறந்த ராம் சுரத்குமார் எனும் குழந்தைக்கு சிறு வயதிலே தான் அடித்து வீழ்த்திய குருவி ஒன்றின் உயிர் உடலை விட்டு ஏகிய சம்பவம் கொடுத்த தேடலே தன்னை பற்றிய நான் யார் எனும் தேடல். ஆரம்பத்தில் இவரை கூட பித்தர் பிச்சைக்காரர் என்றே திருவண்ணாமலையில் ஒதுக்கப்பட்டவர். பின்னாளில் அனைவராலும் இன்று விசிறிச்சாமியார் என்று போற்றப்படுகிறார். கங்கை நதி மீது அவருக்கிருந்த பக்தி, காசியில் தகனம் செய்யப்படும் உடலை பார்த்ததும் அவருக்கு ஏற்பட்ட ஞான தேடல், புத்தரின் நினைவாக தனது மகளுக்கு யசோதரா என்று பெயர் சூட்டியது, பகவான் ரமணரை சந்தித்தது, பகவான் அரவிந்தரை சந்தித்தது, இப்படி யோகி ராம் சுரத்குமாரின் வாழ்க்கையே ஆன்மீக தேடலாக இருந்துவிட்டது. இங்கு இவர்களின் வாழ்க்கை வரலாற்றை விவரிப்பதல்ல என் நோக்கம். நான் என்பதன் மூலப் பொருளை ஆராய முற்பட்ட இவர்களின் மூலத்தை பார்ப்பதே எனது நோக்கமாக இருந்தது. என்னை நான் அலசுவதன் மூலம் எமது ஆன்மீக தேடலுக்கான பயணத்தின் தேவைகளை புரிந்து கொள்ள முயற்சிக்கும் ஒரு நோக்கமே இது. நான் எனும் என்னை நான் அலச முற்படுகிறேனே, நான் என்ன ஞானியா? முற்றும் துறந்த முற்றும் அறிந்தவனா? இல்லை அறிஞனா? இல்லையே, இவை அனைத்து மற்ற சாதாரண ஒரு பாமரன் தான். அப்படியானால் உன்னை அலசுவதனால் என்ன பயன் என்று நீங்கள் கேட்கலாம். ஞானிகளை அலசுவது பல ஞானிகளால் அறிஞர்களால் ஏற்கனவே பலமுறை நடந்தது, இனியும் நடக்கும். ஆனால் ஒரு சாதாரண பாமரனின் பாதையில் ஆன்மீக பயணம் அவனுக்கு எப்படி தன்னை திரும்பி பார்க்க வைக்கும் என்பதை உங்களில் சிலருக்காவது எண்ண தோற்றம் என்பதின் காரணத்தினால்தான் இந்த அலசல். ஏனெனில் நானும் உங்களில் ஒருவன். சாதாரண ஆசா பாசங்களுக்கு உட்பட்ட மாணவனாக பல எதிர்கால கனவுகளுடன் இங்கிலாந்துக்கு இங்கிலாந்துக்குள் கால் பதித்தவன் தான் நான். இன்று நினைத்தாலும் எனக்கு சிரிப்பாக இருக்கிறது. இங்கிலாந்தில் படித்துக் கொண்டிருக்கும் போது என் தந்தைக்கு எழுதிய கடிதம் ஒன்றில் ஐந்து வருடங்களில் திரும்பி வந்து ஒரு அதிநவீன கார் பழுது பார்க்கும் நிலையம் ஒன்றை நடத்தப் போகிறேன் என்று எழுதினேன். ஆனால் இன்றோ நாற்பத்தி ஒன்பது வருடங்களின் பின்னால் அதே இங்கிலாந்தில் வசிக்கும் ஒருவனாக உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
அப்போ என் வா அப்போ என் வாழ்க்கையை நான் நினைத்த வகையில் செலுத்த முடியாமல் போவது போனது என் தோல்வியா? சாதாரணமாக ஆன்மீக தேடல்கள் அற்றவனாக இருந்திருந்தால் நான் அப்படி கூட எண்ணி இருக்கலாம். அன்பான குடும்பம், எனது மனதுக்கு பிடித்த எழுத்து பணி புரிவதற்கான ஒரு அருமையான சூழல், உங்களை போன்ற பல நல்ல அறிஞர்கள் நன்மக்களின் தொடர்பு. இன்று இந்த எண்ணை அலசும் போதுதான் ஆன்மீக திட்டத்தின் இருப்பை உணர முடிகிறது. பல மதங்கடந்த ஆன்மீக விளக்கங்களினால் நாம் இந்த உலகில் பிறப்பெடுக்கும் போது ஒரு ஆன்மீக திட்டத்துடன் பிறப்பெடுக்கிறோம் என்று என்று தெளிவாக புரிகிறது. இங்கே நாம் அடைவது எமக்கு கிடைப்பவை அனைத்துமே எம்மால் எமக்கு நிர்ணயிக்கப்பட்டது என்பதையே ஆன்ம திட்டம் என்னும் பதம் பதம் குறிப்பிடுகிறது. இது என் இது ஏன் எனக்கு நடக்கிறது என்று எண்ணும் போது நாம் எமது ஆன்ம திட்டத்தில் எந்த அனுபவத்தை பெற வேண்டும் என்று பிறந்தோமோ அதுவே எமக்கு கிடைக்கிறது என்ற எண்ண தலைப்பட்டால் உள்ளத்திலே அமைதி தானாக குடிகொள்கிறது. எமது அறிவு இருக்கிறதே, அது ஒரு எறும்பு யானையை பார்ப்பது போன்றது. எறும்பினால் யானையின் ஒரு பகுதியைத்தான் பார்க்க முடியும். அதே போல வாழ்வின் அனைத்து கூறுகளையும் எம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அனைத்தும் எம்மால் தீட்டப்பட்ட ஆன்ம திட்டம் என்பது மனதுக்கு கொஞ்சம் இதமளிக்கிறது. ஆன்மீக புரிதல்களின் மூலம் எம்மால் மாற்றக்கூடியவை எவை, மாற்ற முடியாதவை எவை என அறிந்து கொள்ளும் ஆற்றல், அவை இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாட்டை அறிந்து கொள்ளும் அறிவு என்பவற்றை பெற்றுக்கொள்ளலாம் என்று என்னை மாற்றியதே என் வாழ்வின் அனுபவங்கள் தான். ஏன் எனும் கேள்வி அனைவரின் வாழ்விலும் பலமுறை எழுவது இயற்கை. ஏனெனில் எமது திட்டத்தின் பிரகாரமே நாம் பிறப்பெடுக்கிறோம் என்றாலும் நாம் பிறந்ததும் எமது திட்டத்தை தொலைத்து விடுகிறோம். ஏன் எனும் இந்த கேள்வியே எம்மில் பலரை அதன் விடைக்கான தியானம் எனும் பாதையில் தள்ளிவிடுகிறது. தொலைந்து போன எமது ஆன்ம திட்டத்தை கண்டுபிடிப்பதற்குரிய வழியே தியானமாகிறது. ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதினாலே என கேள்வியின் முக்கிய முக்கியத்துவத்தை கவிஞர் வாலி பாடல் மூலம் அழகாக உணர்த்துகிறார். கவியரசு கண்ணதாசனிடம் ஒருமுறை ஜனநாயகத்துக்கும் சர்வாதிகாரத்துக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்ட பொழுது, சர்வாதிகாரத்தில் கேள்வி கேட்பது கடினம், ஜனநாயகத்தில் பதில் சொல்வது கடினம் என்றார்.
இந்த ஏன் எனும் கேள்வி என்னை பல வழிகளில் செதுக்கியது என்றே கூறலாம். ஒரு எழுத்தாளனாக, ஒரு கவிஞனாக செதுக்கியது மட்டுமல்லாமல் ஆன்மீக பயணத்தில் ஊன்றுகோலாக வருவது கூட இந்த ஏன் எனும் கேள்வி என்றால் அது மிக இல்லை. கேள்வி கேட்பது என்பது ஒரு கலை, அதற்கு பதில் சொல்வது என்பது அதைவிட பெரிய கலை. பல அறியப்படையாத விஷயங்கள் அறியப்பட அனைவரும் அறிய மனதிலும் புரியப்பட காரணமாக அமைந்தது கேள்விகள்தான். அதனால்தான் கேள்விகளாலே ஒரு வேள்விகள் செய்வோம் என்பார். கேள்விகள் மனதில் உள்ள ஐயங்கள் களையப்பட்டு மனம் அமைதியடைந்து தம்மையும் அடுத்த இலக்கை நோக்கி வெற்றி நடை போட வைக்கிறது. எதற்கு எனும் கேள்வி இப்போது தலை தூக்குவது தலை தூக்குகிறது. ஆமாம், எதற்காக இந்த ஆளாவனை எங்கே எடுத்து செல்லுகிறது எம்மையெல்லாம்? விடையறா வினாக்கள் விளைவதுதான் இந்த மனித மனம். எதற்கு என்னை பரிசீலிக்க வேண்டும்? நான் செல்லும் பாதை சரியானதானால் நாடு எதற்காக என்னை ஆராய வேண்டும்? இப்படியான கேள்விகள் மனதில் எழுவது யதார்த்தமே. சரி, பிழை, இதன் அர்த்தம் என்ன? இன்று சரியெனப்படுவது நாளை பிழையெனப்படுவது, இன்று பிழையென கொண்டது நாளை சரியெனப்படுவது இயற்கையே. ஆனால் வாழ்க்கை முறையில் சில மாற்றப்பட முடியாத சரிகளாகவும் பிழைகளாகவும் வகுக்கப்பட்டிருக்கின்றன. அவைகள் அன்றும் இன்றும் என்றும் மாறாதவை. இதிலே சரி என்றும் பிழை என்றும் அவரவர் நிலையிலே அவரவர் அறிவின் எல்லைகளுக்கு உட்பட்ட வகையில் வகுத்து கொண்டவைகளையே எதற்கு எனும் கேள்வியோடு அலச முடியும். எமது அறிவின் எல்லைகளை அனுபவங்கள் மாற்றி அமைக்கின்றன. ஒரு காலகட்டத்தில் நாம் சரியென எண்ணி செய்தவைகளில் பிழையென உணரத் தலைப்படும் நிலையையும், பிழையென எண்ணியவை சரிதான் என்று எண்ணும் மனப்பாங்கையும் கால மாற்றம் நமக்கு கொடுக்கிறது. ஆனால் நடந்த நிகழ்வுகளுக்காக வருந்துவதை தவிர்த்து அந்த வேளையிலே எமது அறிவின் எல்லைக்குட்பட்ட வகையில் நாம் செய்தது சரியே என்று அதன் மூலம் ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டால் அங்கு அதுவே எமது ஆன்ம திட்டமாகிறது. இதுவே நான் என்னை எதற்கு புடம் போட்டுக் கொள்ளுகிறேன் எனும் விளக்கத்தை அளிக்கிறது. இந்த அலசல் பயணத்தில் முடிவான கேள்வியான எப்படி எனும் பணி படியில் வந்து நிற்கிறேன். அது என்ன கேள்வி, எப்படி என்று நீங்கள் எண்ணக்கூடும். என்னுடைய இந்த பிறவி பயணத்தில் தொலைத்த என் ஆன்ம திட்டத்தை எப்படி அறியப் போகிறேன்?
என் பிறப்பின் உண்மையான நோக்கத்தை எப்படி உணரப் போகிறேன் எனும் கேள்விப்படியில் நிற்கிறேன். ஏதோ ஒரு இலக்கினை நிர்ணயித்துக் கொண்டு வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிக்கிறோம். இலக்குகள் பிசகுகின்றன, பாதைகள் மாறுகின்றன, பயணங்கள் வேறுபடுகின்றன. பாதைகள் மாறுபடினும் சிலர் தமது ஆரம்ப இலக்கினை அடைந்து விடுகிறார்கள். வேறு சிலரோ முற்றிலும் புதிய இலக்கினை நோக்கி தள்ளப்படுகிறார்கள். ஆனால் அப்புதிய இலக்கே அவர்களது ஆன்ம திட்டம் ஆகிறது. சரி, இத்தகைய மாற்றங்களை நோக்கிய பயணத்தை மகிழ்ச்சிகரமானதாக, கணங்களை ரசிக்கும் பயணமாக மேற்கொள்வது எப்படி எனும் கேள்வியே எம் முன்னால் இன்று தொக்கி நிற்கிறது. ஒரே வழி, தீர்க்கமான வழி, சிக்கலற்ற வழி, தியானம் ஒன்றே. எப்படி எனும் என் வாழ்வில் எழுந்த கேள்விக்கு தியானம் எனும் பதில் என்னை சரியான பாதை நோக்கி எடுத்துச் செல்கிறது. மதங்களை கடந்து அனைவரையும் இணைக்கும் பாலமாக தியானமே எமது குறிப்பாக எனது எப்படி எனும் கேள்வியின் விடையாக அமைகிறது. நீங்கள் அனைவரும் எப்படி எனும் அந்த வினாவுக்கான விடையினை சரியான வகையில் கண்டறிந்ததினால் தான் இன்று இங்கே இணைந்திருக்கிறீர்கள். என் அன்பினிய நெஞ்சங்களே, வாழ்க்கையை வாழ்வதற்கே தியானம் எனும் பாதையை தெரிவு செய்தவர்கள் மதவாதிகள் என்போரும் வாழ்வை வெறுத்தோர்கள் என்போரும் எம்பத்தியில் பலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். உண்பது, உறங்குவது, எமது உடலுக்கான கடன்களை செய்வது எனும் அன்றாட கடமைகளில் ஒன்றாக தியானமும் திகழ வேண்டும். எமது பௌதீக வாழ்க்கையை சமுதாய வரம்புகளுக்கு உட்பட்ட வகையில் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தியானம் உதவுகிறது. எம்முள் பெருகும் மகிழ்ச்சி கரை புரண்டோடும் போது அது எமக்கு அடுத்துள்ளோரையும் தழுவிச் செல்கிறது. தியானமே எம்மை அத்தகைய மகிழ்வான வாழ்வினை எமக்கு பரிசளிக்கிறது. நாம் அடுத்தவருக்கு போதிக்க தேவையில்லை. எமது மகிழ்ச்சியான வாழ்க்கையினால் அடுத்தவருக்கு நாம் உதாரணமாகினால் அனைவரும் தியானத்தின் மகிமையை புரிந்து கொள்வார்கள். நான் என்னை எதற்காக, ஏன், எப்படி எனும் கேள்வியின் வலையை என்னை சுற்றிய பின்னியதன் நோக்கம் உங்களுக்கு இப்போது புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். என்னை தேடினேன், என்னுள் மூழ்கினேன், என்னை வளர்த்தேன், என்னை அறிந்திட. விண்ணில் மிதக்கும் வண்ணத் தாரகை என்னை பார்த்தே கண்ணை சிமிட்டிடும். முன்னை விளைந்தவை பின்னை அனுபவங்கள் சொன்ன தத்துவங்கள் என்னை செதுக்கின.
இந்த குழுமத்திலே வந்த பொழுதினிலே நிந்தன் மனங்களிலே சிந்தும் கருத்துக்களை கொஞ்சம் நினைந்திடுவீர். கெஞ்சும் மனிதனிவன் கொஞ்சும் தமிழினிலே தஞ்சம் புகுந்திடுவேன். வணக்கம் சொல்லிடுவேன், மனக்கண் வணங்கிடுவேன். சொந்தங்கள் அனைவருக்கும் நான் தந்திடும் நன்றிகள் கோடி கோடியே. இன்று உங்களுடன் இந்த ஒரு இனிய காலையிலே, உங்களுக்கு காலை, எனக்கு மதியம் இருந்தாலும் ஒரு இனிமையான திங்கள் பொழுதினிலே கலந்து கொண்டு இப்படியான ஒரு இனிமையான ஒரு உரையை உங்களுடன் எனது மனதின் அலசலை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஒரு வாய்ப்பளித்த அண்ணன் ஸ்ரீகாந்த ராஜா, ஆஹ் அக்கா அருந்ததி இருவருக்கும் எனது அன்பான நன்றிகளையும், அவர்களை சுற்றி அவர்களுக்கு ஒரு இனிமையான தளத்தினை அருமையாக நடத்தி செல்ல உதவும் அத்தனை அன்புடன் அன்புடை தமிழ் நெஞ்சங்களுக்கும் எனது தமிழகத்தின் தலைநகரில் இருந்து எனது அன்பான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.